கோவை மாவட்டத்தில் குற்றங்களை தடுப்பதற்காக தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துட்டுருக்கோம். அதன் சார்பாக இன்று ஆனைமலை ஏரியாவில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பொதுமக்களோட சேர்ந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் வந்து பொதுமக்கள் குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி ஒரு டீட்டெயில்டாக அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். அதில் குறிப்பாக தனியாக பண்ணை வீடுகளில் தங்கியிருக்கவங்க, குறிப்பாக முதியவர்கள் வந்து உங்கள் வீட்டில் கேமரா போடணும், லைட்டு சஃபிஷியன்ட் லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்யணும், பர்க்லரி அலாரம் அதை ஃபிட் பண்ணலாம், அப்புறம் காவல் உதவி அப்ளிகேஷன்ஸ் அதை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலான்றது, ஃபென்சிங் போடுறது, இந்த மாதிரி முக்கியமான குற்றங்களை தடுக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து என்னென்னலாம் பண்ணலான்ற விஷயங்களை அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதே போல் ஒரு ஒரு கிராமத்துக்கும் 2லேருந்து 4 கேமராக்கள் சிசிடிவி கேமராஸ் போடணும் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட்லன்றதையும், அதே போல் அவங்க சைட்லேருந்து இந்த வாலண்டியர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களும், வாட்ஸ்அப் குரூப் மூலமாக சின்ன சின்ன குழுக்களாக கிராமத்தில் இருக்கவங்க சேர்ந்து காவல்துறையோடு சேர்ந்து ஏதாவது தகவல்கள் குற்றங்கள் குற்றவாளிகள் பற்றியோ இல்லை சந்தேகப்படுற நபர்கள் பற்றியோ தகவல் இருந்தால் தகவல்களை ஷேர் பண்ணுறத பற்றி விஷயங்கள்லாம் நாங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதை பற்றி அவங்களுக்கு ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து குற்றங்களை தடுக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதே போல் ஆனைமலை ஏரியாவில் உள்ள இந்த பண்ணை வீடுகள் இருக்கிற ஏரியாவில் வந்து அதிகமான போலீஸ் பீட்டு வந்து மார்ச் பண்ணுறதுக்கும் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். Thank you. அடுத்தது ஒரு நிறைய வீடு பார்க்குறோம், வீடு இருக்கு, சுற்றி ஒரு தோப்பு இருக்கு, ஆனால் எங்கேயுமே லைட் கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்னா வீட்டு அட்லீஸ்ட் வீட்டில இருந்து சுற்றி ஃபோக்கஸ் லைட் 4 பக்கமும் 4 ஃபோக்கஸ் லைட், பெரிய செலவாக போக கிடையாது. 4 ஃபோக்கஸ் லைட் போட்டிங்கன்னா நைட்டில் லைட் வெளிச்சம் இருக்கும்பொழுது அந்த இடத்துக்கு வர்றதுக்கு யோசிப்பாங்க.